ஹே மாயா, உன் கழுத்துல என்ன மாயா, கோல்டு நெக்லஸா? ஆமா மீனா, எங்க அப்பா ஊர்ல இருந்து இதை அனுப்பி விட்டாங்க. அதனால எங்க அம்மா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போட்டு போன்னு சொல்லி போட்டு விட்டாங்க மீனா. சரி சரி, பத்திரமா வச்சுக்கோ மாயா. என்னடா அது, நம்மளை மட்டும் தனியா உட்கார விட்டுருக்காளுங்க, யாருமே நம்ம பக்கத்துல உட்காரலையா? சரி சரி விடு, நம்ம தனியா உட்காந்தா நல்லா படிப்போம். Good morning.
ஆ good morning பசங்களா, உட்காருங்க. இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு ஃபஸ்ட் ஹார் வருவேன், ஆயிஷா மிஸ் செகண்ட் ஹார் வருவாங்க. சரி, இன்னைக்கு நான் உங்களுக்கு தமிழ் பாடம் நடத்திடலான்னு இருக்கேன் பசங்களா. ஃபஸ்ட்டு லெசன் நடத்திடுறேன். நீ அன்னைக்கு கிளாஸில் நான் எதுவுமே நடத்தலைல, அதனால.
ஐயய்யா, ஃபர்ஸ்ட் ஹார் இந்த வந்துருச்சா, நீ உசுர வாங்குமே.
ஏமா லாஸ்ட் டெஸ்கில் உட்காந்துருக்க மூணு பிள்ளைங்க பேசிகிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலுமே. ஓ, நானும் போன கிளாஸ்லேயும் பார்த்தேன் பேசிகிட்டே தான் இருக்கீங்க. ஒரு பொண்ணு எந்திரிச்சு முன்னாடி வா, மூணு பேர்லாம் உட்காரக்கூடாது, முன்னாடி வா. ஒரு பொண்ணு எந்திரிச்சு.
ஐயோ இல்ல மிஸ், நாங்க பேசவே இல்ல மிஸ்.
அப்போ நான் போய் சொல்கிறேனாம்மா? எந்திரிம்மா, ஒரு தாள் எந்திரிச்சு முன்னாடி உட்காருன்னு சொல்கிறேன்ல.
சரிங்க மிஸ், நான் முன்னாடியே வந்து உட்கார்றேன் மிஸ். எந்த அம்மே.
ஏம்மா ஃபஸ்ட் டெஸ்கில் உட்காந்துருக்க பொண்ணு, உன் கழுத்தில் என்னம்மா அவ்வளோ பெரிய நெக்லஸ்ஸு, கோல்டா அது?
ஆமா மிஸ், எங்க அம்மா தான் போட்டு விட்டாங்க மிஸ்.
கோல்டெல்லாம் போட்டு வரலாமா ஸ்கூலுக்கு? காண போட்டேன்னா என்ன பண்ணுவ? இனிமேல் போட்டு வரக்கூடாது, சரியா?
சரிங்க மிஸ், இனிமேல் போட்டு வர மாட்டேன் மிஸ்.
சரி, எல்லாருமே நான் ஃபஸ்ட்டு லெசன் எழுதி போடுறேன். எல்லாரும் அவங்கவுங்க கிளாஸ் ஒர்க் நோட்டில் எடுத்து எழுதுங்க, சரியா? எழுதிட்டு வந்து என்கிட்ட காட்டுங்க. இங்குள்ள கார்னரில் ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன்மா மூலையில். அதில் வந்து டெய்லியும் வருகை பதிவு எழுதியிருக்கேன். டெய்லியும் வர்றவங்க, அதுக்கப்புறம் ஆப்சண்ட் ஆனவங்க, அதெல்லாம் எழுதிடணும், சரியா? டேட்டும் போட்டுறணும். சரி பசங்களா, இப்போ பாடத்துக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து ஆ, ஆளை வந்து ஆ இம்மா அம்மா. நெக்ஸ்ட்டு வார்த்தை வந்து ஆ ஆ ஆடு, ஆ டு ஆடு. அடுத்து ஈ ஈ இலை இலை. அடுத்து ஈ ஈ இட்டி ஈட்டி. சரி, இதை எழுதி காட்டுறீங்களா? அவங்கவுங்க கிளாஸ் ஒர்க் நோட்டு இருக்கும்ல, அதில் எழுதிட்டு வந்து என்கிட்ட காட்டுங்க இப்போ, சரியா? அடுத்து நெக்ஸ்ட் லெசன் நாளைக்கு நடத்துகிறேன். இப்போ எழுதிட்டு வாங்கம்மா ஒவ்வொருத்தாளா. அவசரமே இல்லை, நிறுத்தி நல்லா நிதானமாக எழுதணும், சரியா? தமிழ் எழுத்துக்கள்லாம் அழகாக எழுதணும் பிள்ளைங்களா. ஒவ்வொருத்தாளாக கொடுங்கம்மா, நான் சைன் பண்ணி தரேன்.
ஏய் நான் தான் ஃபர்ஸ்ட், நீ பின்னாடி பின் இல்லை. ஏய் நான் தான் ஃபர்ஸ்ட். நம்மளும் வேகமா போய் சைன் வாங்குவோம். மீனா போயிட்டா ஃபர்ஸ்டா. சரி கீழே இறங்கி போய் சைன் வாங்குவோம்.
எல்லாரும் போறாங்க. சரி நம்மளும் போய் சைனை வாங்கிட்டு வருவோம். வேமா போய் இப்படியே உட்காந்துட்டு இருந்தா அந்த அம்மா வந்து அடிக்க போகுது. இது யாரோட செயின்ரா? இது மாயா போட்ட அந்த செயின் தானே இன்னைக்கு. சரி இதை தூக்கி மீனா பேக்ல போட்டுட்டோம்னா மீனா நல்லா அடி வாங்குவா. திருடிட்டான்னு பழிய போட்டு விட்டுருவோம். ஒரு வழியா சைனை வாங்கியாச்சு. சரி நம்ம இடத்துல போய் உட்காருவோம். அது யாரா? அது வெண்ணிலா மாதிரி தெரியுது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அங்கனுக்குள்ள? மாயா பேக் பக்கத்துல. ஏன் அது மாயாவோட செயின் தானே? என்ன பண்றா? மாயா செயினை மீனா பேக்குள்ள போட போறாளா? சரி நமக்கு எதுக்கு தேவையில்லாத ரொம்ப, நம்ம இடத்துக்கு போயிடும். மிஸ் எனக்கு சைன் போடுங்க, நான் அப்பா இருந்து நிக்கிறேன் மிஸ்.
ஆ குடுமா குடுமா.
லா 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 லா, இன்னைக்கு மீனாவுக்கு செமையான அடி இருக்கு. மிஸ் எனக்கு சைன் போடுங்க மிஸ்.
என்னம்மா எல்லாருமே சைன் வாங்கிட்டீங்களா கிளாஸ் ஒர்க் நோட்டில்?
வாங்கிட்டோம் மிஸ். என்னடா இது, நம்மளோட நெக்லஸ காணோம். சுச்சோ அம்மா வேற திட்டுவாங்களே. ஏய் மீனா மீனா என் நெக்லஸ காணோம் மீனா. ஆ என்ன மாயா சொல்ற? நல்லா தேடி பாரு மாயா, இருக்கும் மாயா. அவங்க அம்மா திட்ட போறாங்க. அது கோல்டன் வேற சொன்னாரு. சரி மிஸ்டர் சொல்லுவோம். மிஸ் மிஸ் மாயாவோட நெக்லஸ காணோம் மிஸ்.
என்னம்மா சொல்கிறீங்க? நல்லா தேடி பாருங்க, இங்கே தான் எங்கேயாவது விழுந்திருக்கும். நான் சொன்னேன்ல காலையிலேயும் போட்டு வரக்கூடாதுன்னு, இதுக்கு தான் நான் சொன்னேன். எங்கம்மா தேடி பாருங்க, இந்த கிளாஸ்க்குள்ளேயே தான் இருக்கும்.
மிஸ் எல்லா இடத்துலயும் தேடியாச்சு மிஸ், இல்லவே இல்ல மிஸ்.
சரி எல்லாரும் பேக்லேயும் நான் செக் பண்ணுறேன் இருங்க.
ஐயா நல்லா மாட்ட போறா மீனா, இன்னைக்கு நல்லா அடி வாங்க போறா மிஸ்டர்.
ஒவ்வொரு பேக்காக நானே செக் பண்ணுறேம்மா, எல்லாருமே அமைதியாக இருங்க. இது யார் பேகு? இதில் இல்லை. இது யார் பேகு? இதில் தான் இருக்குது. இது யார் பேகு?
மிஸ் அது மீனா பேக் மிஸ். மீனா தான் களவாண்டி இருப்பேன், எனக்கு அப்பமே தெரியும் மிஸ்.
மீனா என்ன பழக்கம் இது? மீனா யாரு? மீனா எந்திரி. ஏமா இப்படி பண்ண? இப்படி பண்ணலாமா?
மிஸ் ப்ராமிஸா நான் பண்ணவே இல்லை மிஸ். அப்படிலாம் மிஸ் மீனா அதை எடுக்கல மிஸ். நடந்தது என்னன்னு எனக்கு தெரியும் மிஸ். நான் சைன் வாங்கிட்டு இங்கிட்டு போய்க்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலா தான் மிஸ் மாயாவோட செயின் எடுத்து மீனா பேக்குள்ள போட்டுக்கிருந்தா மிஸ். நான் பார்த்தேன் மிஸ்.
யார் அந்த வெண்ணிலா?
ஐயோ போட்டு கொடுத்துட்டாளே மிஸ்டர். மிஸ் மிஸ் நான் இல்லை மிஸ், நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை மிஸ். பிரியா லூசு மிஸ், அவள் அப்படிதான் மிஸ் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா மிஸ்.
எந்திரிச்சு வாமான்றேன். நான் என்ன பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா? உண்மையை சொன்னா விட்டுருவேன், உண்மையை சொல்லு.
ஆமா மிஸ், ஆமா மிஸ், நான் தான் மிஸ் பண்ணேன், தெரியாம பண்ணிட்டேன் மிஸ். மீனாவை அடி வாங்கி கொடுக்கணும்னு.
எவ்வளோ தைரியம் உனக்கு, என் கிளாஸ்ல இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா?
வேணாம் மிஸ், அடிக்காதீங்க மிஸ், நான் தெரியாம பண்ணிட்டேன் மிஸ், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் மிஸ், வேணாம் மிஸ், இனிமேல் பண்ண மாட்டேன் மிஸ், வேணாம் மிஸ்.
என்னை பற்றி தெரியாதா உனக்கு? நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே சொன்னேன்ல எனக்கு இந்த மாதிரி பண்ண பிடிக்காதுன்னு. நாளைக்கு உங்கள் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு தான் வர்றேன், சரியா? போ போய் ஒழுங்கு மரியாதையா உன் இடத்துல போய் உட்காரு. இனிமேல் இப்படி ஏதாவது நான் கேள்விப்பட்டேன் அவ்வளோதான், அவனை தொலைச்சிருவேன்.
சாரி மிஸ், இனிமேல் நான் அப்படி பண்ணவே மாட்டேன் மிஸ். இது என்னவா போட்டு விடுற பிரியா, உனக்கு இருக்கு ஒரு நாளைக்கு.
சரி பசங்களா, இன்னைக்கு இதோட கிளாஸை முடிச்சுக்கலாம். இதை நான் ரப் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு நான் அடுத்த லெசன் நடத்துகிறேன். இன்னைக்கு நடந்த மாதிரி நாளைக்கு ஏதாச்சும் நடந்துச்சு அவ்வளோதான், உங்களை பிச்சிருவேன். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன்னு சொல்லியும் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட பயமே இல்லாமல். சரி பசங்களா, அப்போ நான் கிளம்புறேன். நெக்ஸ்ட் கிளாஸ் ஆயிஷா மிஸ் வருவாங்க.